இப்போ நம்ம மதாயின் சாலையில் உள்ள பழைய ரயில்வே ஸ்டேஷனை பார்க்க போகிறோம். இந்த ரயில்வேக்கு ஹிஜாஸ் ரயில்வேன்னு பேர் உண்டு. இது பழைய காலத்தில் சிரியாவில் உள்ள டமஸ்கஸ்லேருந்து மதினா வரைக்கும் ஓடின ரயில் பாதை. இப்போ நம்ம இந்த படத்தில் பார்க்குற இடம் ஒரு கேஸ்டில். இந்த இடத்துல ட்ரெயினில் வர்றவங்க தங்குறதுக்கு வசதியும் தொழுறதுக்கு இடங்களும் இருக்குது. மேலே சின்ன சின்ன ஹோல்களாக இருக்குது. அது வழியாக என்ன செய்வாங்கன்னு சொன்னால், படை வீரர்கள் உள்ளே இருந்துக்கிட்டு துப்பாக்கி முனையில் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சின்ன ஓட்டையாக தெரியும். உள்ளேருந்து பார்த்தா வெளியில் உள்ள எல்லா இடங்களும் தெரியுறதுனால பாதுகாப்பு நிமித்தமாக அதில் ஏற்பாடு பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. நம்ம ஒரு சின்ன அறையை பார்க்குறோம். ஒவ்வொரு அறையிலையும் ஒரு கார்னர்லையும் கூட பாதுகாப்பு நிமித்தமான அமைப்புகள் உண்டு. கூரையை பார்த்தா ஈச்ச மர ஓலையினால் செய்யப்பட்டதாக இருக்குது. இந்த பாருங்க, பெருசாக உள்ளே இருக்குது, வெளியிலேருந்து பார்க்கும்போது சின்னதாக இருக்குது. ஓலையில செய்யப்பட்டது. பக்கத்தில் ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. அங்கே வாட்டர் ஹீட்டரும் இருக்குது. இங்கே பெரிய தண்ணி தொட்டி, தண்ணியை தேக்குறாங்க. இது ஒரு இன்ஜின், பழைய இன்ஜின் ஒன்று அங்கே நிற்குது. அந்த இன்ஜின் அதோட சேர்ந்து போகக்கூடிய கோச்சு இதெல்லாம் சிலர்கள் அங்கே பழசுகள் நிற்குது. அதை நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு வாட்டர் ஹீட்டர். இது இன்ஜின் சம்மந்தமாக வேலை செய்யப்படக்கூடிய இடங்கள்லாம் அங்கே இருக்குது. மிஷின்களை வச்சு வேலை செய்கிறதுக்கான கூடாரம். இது ஒரு பெரிய கிணறு. அந்த இடத்த பார்த்துட்டு நம்ம அங்கிருந்து மதாயின் சாலைக்கு உள்ள மீண்டும் பழைய வீடுகள் மாதிரி இருக்குது அந்த இடங்களை பார்க்க போகிறோம். பழைய மாதிரி இங்கேயும் ஷெல்ஃப்ஸு, அப்புறம் கல்லறைகள் எல்லாம் இருக்குது.
மதாயின் சாலையை பார்த்து முடித்துட்டு அல்-உலா வழியா மற்ற இடங்களை பார்க்க சொல்லுவோம். இந்த போற வழியில நம்ம இப்ப என்ன செய்யறோம், அந்த ரயில்வே ஸ்டேஷன் சரித்திரத்தை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஹிஜாஸ் ரயில்வே 1908 ஓடிக்கொண்டிருந்தது. பழைய காலத்துல மக்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்காக சிரியாவிலிருந்து மதினாக்கு வர்றவங்க எல்லாம் ஒட்டகத்துல வருவாங்க. அந்த ஒட்டகத்துல வரும்போது அவங்களுக்கு கிட்டத்தட்ட 2 மாசம் எடுக்கும். அதற்கான செலவு ஒரு 40 பவுண்டு வரும். ஆனா அந்த ட்ரெயின் ஆனது அதே தூரத்தை 4 நாள்ல சென்று ஒரு 3.5 பவுண்டு மட்டும் செலவை ஏற்படுத்துது. இந்த ட்ரெயினை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்ட காலங்க ஏற்பட்டது. இதுக்கு $16 மில்லியன் தேவைப்பட்டுச்சு. இதுல ஒரு பியூட்டி என்னன்னு சொன்னா, இந்த ட்ரெயினை கெட்டினது அனைத்தும் துர்க்கிஷ் சோல்ஜர்ஸ் தான் கெட்டினாங்க. அதுக்கு தேவையான பணம் அனைத்தும் முஸ்லீம்கள் சேர்ந்தே வசூலிக்கப்பட்டது. 1908 1912 வரைக்கும் இந்த ட்ரெயின் ஓடிட்டு. இந்த ட்ரெயின் ஒவ்வொரு வருஷமும் 30,000 மக்களை ஹஜ்ஜுக்கு அழைத்து வந்தது. ஹஜ்ஜுக்கும் மற்றும் உம்ராவுக்கும் அழைத்து வந்தது. ஆனா முதல் வேர்ல்டு வார் 1914 1918 நடந்ததே, அந்த வேர்ல்டு வாரின் போது இந்த ரயில்வே டிராக்குகள் எல்லாம் அழிக்கப்பட்டது. ஏன்னு சொன்னா துர்க்கிஷ் ட்ரூப்புகள் வந்து இந்த ரயில் மூலமா சில ஆர்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்ததாகவும் அதனால அதை அழிச்சதாகவும் சரிதான் சொல்லுது. இப்ப நீங்க பார்த்துக்கிட்ட இடம் எலிஃபண்ட் ராக்குங்கிறது. இந்த ராக்கை பார்த்தீங்கன்னா ஒரு யானையை தும்பிக்கை போன்று அமைஞ்சிருக்குது. மீண்டும் பார்க்குறீங்க, யானை தும்பிக்கை போன்று அமைந்திருக்குது. பல விதமான அமைப்புகள் இந்த மலைகள்லாம் இங்க அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. மீண்டும் அந்த ட்ரெயினை பத்தி சொல்லும்போது, இப்ப அந்த ட்ரெயின் இருக்குதா அப்படின்னு சொன்னா இல்லை. ஆனா மதினால பழைய ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அதுல ஒரு சில இன்ஜின்கள் இருக்குது. ஆனா இந்த ட்ரெயின் ஞாபகார்த்தமா இப்போதும் வாரம் ஒரு முறை டமஸ்கஸ்ல இருந்து அம்மான், அதாவது ஜோர்டான்ல உள்ள அம்மான் வரைக்கும் இந்த பழைய ட்ரெயினை ஓட்டுறாங்க. டமஸ்கஸ்ல இருந்து அம்மானுக்கு நம்ம கார்ல போறாங்க கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் பிடிக்கும். ஆனா அந்த ட்ரெயின் ஒரு நாள் ஓடுது. பழைய ட்ரெயின் ஒரு ஞாபகார்த்தமா அது இன்றைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இப்போ நம்ம என்ன செய்ய போறோம், அல்-உலால உள்ள மட் வில்லேஜ், அதாவது பழைய வீடுகள் இருக்குமே அந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம். போற வழி நடுவெல்லாம் பழைய பழைய மலைகள், அது பல விதமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆக சிரியாவிலிருந்து வந்த அந்த ட்ரெயின் மதாயின் சாலையில ட்ரெயினுக்கு தேவையான செக் பண்றது, அங்கே தேவையான தண்ணி வசதி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சு போட்டு மீண்டும் அங்கேருந்து கிளம்பி அது மதினா நோக்கி வரும் அந்த ட்ரெயின். இப்போ நம்ம மட் வில்லேஜை நோக்கி நெருங்கிட்டு இருக்கிறோம். இதை இப்போ பார்க்கறது மட் வில்லேஜ். இது பழைய இடம். இந்த இடமெல்லாம் களிமண்ணால் செய்யப்பட்டதுகள். இப்போ யாரும் அங்கே வசிக்கிறது இல்லை. பழைய வீடுகளினுடைய தோற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ரோட்டினுடைய ரெண்டு புறமும் அந்த மட் வில்லேஜ் இருக்குது. இப்போ நம்ம அந்த மட் வில்லேஜுக்குள்ளே போய் அந்த வீடுகள் அமைந்திருக்கிற விதங்களை பார்க்க போகிறோம். வீடுகளுக்கு நடுவே நம்ம சென்று கொண்டு இருக்கிறோம். பழைய வீடுகளுக்குள்ளே நம்ம பார்க்குறோம். அது ஒரு பால் அடைஞ்ச நிலையில் இருக்குது.
மட் வில்லேஜ் பக்கத்தில் ஒரு சின்ன மலை இருக்குது. அந்த மலைக்கு மேலே ஏறி மேலிருந்து கொண்டு மட் வில்லேஜையும் பார்க்குறோம். இங்கே நம்ம பள்ளிவாசல் இருக்கிறத பார்க்கலாம். இந்த ஏரியாவில் நிறைய வீடுகள் எல்லாம் பழங்காலத்து வீடுகள் இருக்குது. இப்போ மலைக்கு மேலே நின்று கொண்டு நம்ம கீழே அந்த வில்லேஜஸை பார்க்குறோம், அந்த மட் வில்லேஜை பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு. களிமண்ணால் செய்யப்பட்டு பழைய தோற்றங்கள் இப்போ பார்க்கலாம்.
இந்த மட் வில்லேஜிலிருந்து மற்றொரு மலையை போய் பார்க்குறோம். அந்த இடத்துல என்னன்னு சொன்னால் அங்கேயும் மக்கள் எல்லாம் கல்லறைகளாக குழியை தோண்டி அங்கேயும் அடக்கம் பண்ணக்கூடிய இடங்களாகவும் இருக்குது. சின்ன சின்ன ஓட்டைகள் மாதிரி தெரியும். இப்போ பார்ப்போம் நம்ம அந்த இடங்களையும். ஆனால் அவைகள்லையும் மக்களை உள்ள வச்சு கல்லறை மாதிரி மூடிடுவாங்களாம். இப்போ பார்க்குறோமே, இதுகள் எல்லாம் கல்லறைகள். தூரத்தில் நிறுத்தினாலே ரொம்ப சின்னதாக தெரியுது. ஆனால் பக்கத்தில் சென்று பார்த்தா ரொம்ப ஓரளவு பெருசாகவே அது இருக்குது.